முட்டைக்கோஸ் பீட்ரூட் வச்சு ஒரு கூட்டு ரெசிபி. சாப்பாட்டில் நல்லா நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸ் பீட்ரூட் கூட்டு இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு கடலைப்பருப்பு ஒரு 1/2 கப், அதில் தக்காளி பாதி தக்காளி மீடியம் சைஸில், பீட்ரூட் சேர்த்துறதுனால தக்காளி அதிகமாக சேர்த்தாதீங்க. பூண்டு ஒரு பல், பச்சை மிளகா 1, இப்போ ஒரு 1.5 கப் தண்ணி விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 விசில். பருப்பு ரொம்ப மசிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஒன்று பாதியாக இருக்கணும். இந்த பருப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பருப்பை ஒரு மாதிரி குருணையாக மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் 1.5 டீஸ்பூன் விட்டு கடுகு 1 டீஸ்பூன், கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், வெங்காயம் 1 மீடியம் சைஸில் நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு உப்பு 1 பிஞ்ச், பெருங்காயம் 1 பிஞ்ச். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து, காஞ்ச மிளகா 2. இப்போ இதில் பீட்ரூட் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் ஒரு ஃபுல் சைஸ்லேருந்து கால்வாசி இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கிறேன். ரஃப்பாக ஒரு 1-1.5 கப் அளவுக்கு. உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் முதல்ல சேர்த்துக்கலாம். காய் நல்லா தண்ணி விட்டு வேகட்டும். இப்போ ஃபஸ்ட்டு மூடி வச்சு குக் பண்ணுங்கள். இந்த முட்டைக்கோஸ் விடுற தண்ணியிலேயே முதல்ல இந்த காயெல்லாம் வேகட்டும். மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ மீதி காய் வந்து வேகிறது இந்த பருப்போடு சேர்ந்து வேகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கும். தேவையான தண்ணி 1 கப் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். உப்பு 1 டீஸ்பூன்.
இதை மூடி வச்சு காய் வேகிற வரைக்கும் விட்டு எடுத்துருங்க. இதை அப்படியே சும்மாவே ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக துருவன தேங்காய் ஒரு 1/4 கப். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல, அப்படியே நல்லாயிருக்கும். நல்லா சத்தான ஒரு காய் கூட்டு. இது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.